கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, நீ சுகமாக்கப்பட்டாய். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். யாத்திராகமம் 15:26. சுகமாக்கப்படுவதற்கு தேவன் இங்கே கொடுத்துள்ள முதலாவது நிபந்தனையாவது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேள் என்பதாகும். ஒருவேளை உங்களுடைய வியாதி வேளையில் கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்க கூடும். நீங்களோ அவர் உங்களிடம் பேசுபவைகளுக்கு செவி சாய்க்காதிருந்து கொண்டிருக்க கூடும். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். சங்கீதம் 107:20. தேவனுடைய வார்த்தையில் சுகமாகுதல் இருக்கிறது. நூற்றுக்கு அதிபதி கர்த்தராகிய இயேசுவை நோக்கி, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று கூறினான். மத்தேயு 8:8. ஒரு நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பேசும் ஒரு வார்த்தையால் சுகமாக்கப்பட கூடுமேயாயின் தேவனுடைய பிள்ளைகள் அல்லது அவருடைய ஊழியக்காரர்களாகிய நாம் அவரது வார்த்தைகளால் சுகமடைவது எவ்வளவு அதிக நிச்சயம். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். மத்தேயு 8:16. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. யோவான் 10:27. எனவே நீ தேவனுடைய பிள்ளையாயிருந்து வியாதிப்பட்டிருப்பாயாகில் தேவன் நிச்சயமாகவே உன்னோடு பேசி உன்னை சுகமாக்க விரும்புகிறார். அவர் நம்மோடு பேசும்போது அவரது வார்த்தை கலக்கமடைந்திருக்கும் நமது உள்ளத்திற்கு சமாதானத்தையும் கூட கொண்டு வருகிறது. அவர் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானம் கூறுவார். சங்கீதம் 85:8. இங்கு கூறப்படும் சமாதானம் ஷாலோம் என்பது சமாதானம், செழிப்பு, ஆரோக்கியம், குணமடைதல் என்று பொருள்படும்.
எனவே தேவன் நம்மோடு பேசுவதை நாம் கேட்கும்போது அது நமது கலங்கிய ஆவிக்கு சமாதானத்தையும் நமது சரீரத்துக்கு சுகத்தையும் நமது ஆத்துமாவிற்கு செழிப்பையும் கொண்டு வருகிறது. ஒரு தேவ பிள்ளை ஒருமுறை கடும் மாரடைப்பால் அவதிப்பட்டாள். அவள் கர்த்தருக்காக காத்திருந்த போது, என் மாமிசமும் என் இதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் பலனாயிருக்கிறார். சங்கீதம் 73:26 என்ற வசனத்தின் மூலமாக அவர் அவளோடு பேசினார். அந்த வார்த்தையை அவள் விசுவாசித்தாள். அது அவளுக்கு அற்புதமான சுகத்தை அளித்தது. இனி மற்றொரு முறை மாரடைப்பினால் அவள் தாக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் அவளுக்கு வாக்கு அளிக்க வேண்டும் என அவள் கர்த்தரிடம் கேட்டாள். வாதை மறுபடியும் இரண்டாம் முறை உண்டாகாது. நாகூம் 1:9 என்ற வேத வாக்கியத்தின் மூலமாக கர்த்தர் அவளிடம் மிக தெளிவாக பேசினார். அவள் மாடியில் இருந்த தன் அறைக்கு மீண்டும் செல்ல விரும்பி அதை குறித்து கர்த்தரிடம் ஜெபித்தாள். அப்பொழுது கர்த்தர் அவளுக்கு இவ்வசனத்தை அளித்தார். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே மேலும் கீழும் நடப்பார்கள். சகரியா 10:12. அவ்வண்ணமாகவே கர்த்தரின் நாமத்தில் அவள் மேலும் கீழும் நடக்க பலப்படுத்தப்பட்டாள். இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஏனென்றால் பிரேத குழிகளிலுள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். யோவான் 5:28 என நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவ பிள்ளையே, தேவனுடைய சத்தம் பிரேத குழிகளில் உள்ள அனைவரையும் எழுப்பி வெளியே கொண்டு வரக்கூடியதாயிருக்குமாயின், தேவனுக்கு அருமையான பிள்ளையாயிருக்கிற நீ அவருடைய சத்தத்தை கேட்டு உன் வியாதியினின்று வெளியே வருவது எவ்வளவு நிச்சயமாயிருக்கிறது. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்னும் தேவ வார்த்தை உன்னிடம் வந்திருக்கிறது. ஆகவே விசுவாசத்துடன் உன் படுக்கை நின்று நீ எழும்புவாயாக. ஆமென்.